அண்ணே ஒரு ஓரமா நின்னுக்குங்க, மாடை பார்க்கணும், கவனமா இருக்கணும். இங்க வந்துருங்க நீங்க. அண்ணே முன்னாடி நிக்கிற அண்ணே குணாண்ணே, இப்படியே எல்லாத்தையும் இங்கிட்டு வர சொல்லிருங்க. அண்ணே டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாமாண்ணே? மாடு கயிறு வாங்கலாமா? ஓகே அண்ணே, மாடு கயிறு வாங்கலாம். டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு உள்ள வாங்கண்ணே. மாடு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம்.
வீரர்கள் கவன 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 அவசரம் தேவைதான்.
ஓகே, your time start now. சமயத்திலே ஆடி களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ராயர் பிரதர்ஸின் சரவணன் அவரது கொம்பன் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி வடயானை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு we Malampatti Kanchipuram சுவாமி துணையோட இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு we Malampatti நாடு காஞ்சிபுரம் சுவாமி கோவில் காலை சார்பாக 201 சிறப்பு பரிசு. வெள்ளலூர் நாடு we Malampatti Kanchipuram சுவாமி கோவில் காலை சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் RVT வேல் சர்வீஸ் உரிமையாளர் விஜயகுமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் RVT van service உரிமையாளர் திரு விஜயகுமார் சார்பாக 501.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகருடைய மண்ணின் மைந்தர் வவ்வால் தோட்ட பாசத்திற்குரிய அன்பன் ராபின் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு we Malampatti Kanchipuram சுவாமி கோவில் காலை சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்ட நாயகர் சாலூர் சண்டியர் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்கள் சார்பாக 501. மதுரை மாவட்ட வவ்வால் தோட்ட பாசத்திற்குரிய அன்பன் ராபின் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்ட நாயகர் சாலூர் சண்டியர் காலை சார்பாக 301 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் சாலூர் சண்டியர் காலை சார்பாக 301.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி முத்துச்சிங்கம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பழைய ஒக்கப்பட்டி மண்ணின் மைந்தர் மாட்டு வியாபாரி சுக்கு என்ற முருகன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் காலையுடைய உரிமையாளர் சார்பாக 501.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் புஷ்பம் டிரேடர்ஸ் வேன் சர்வீஸ் சிவா சார்பாக 301, வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் RVT van service Vijayakumar சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ராயர் பிரதர்சின் சரவணன் அவரது கொம்பன் காலை
அந்த காலையில் அடங்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோட
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு கிளாதரி மதயான குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையில் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளூர் நாடு கிளாதரிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதி பட்டி ராயர் பிரதர் சார்பாக சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பழக மண்ணில் வைந்த தெய்வ திரு வேலண்ணா கருப்பையா அம்பலக்காரர் ஐயன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு தெய்வ திரு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் நாளூர் நாடு கிளாதிரி GM Kamesh சார்பாக அன்பை செயலர் பிரவீன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் பலக ஒக்கப்பட்டி தெய்வ திரு வேலண்ணா கருப்பையா அம்பலக்காரர் ஐயன் நினைவாக 501 சிறப்பு பரிசு.
காலை உரிமையாளர்கள் மாடுபிடி வீரரை காலை களமளித்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமளித்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கொட்டநத்தம்பட்டி இனியமுது ரோஹித் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
வீரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு, இந்த கலை இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். கவனம் கவனம் கவனம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் நாளூர் நாடு கிளாதிரி GM Kamesh brothers சார்பாக பாசத்திற்குரிய அன்பான பிரவீன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி ராயர் பிரதர் சார்பாக சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நானூறு நாடு கிளாதரி மதையானை குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா வெள்ளலூர் நாடு ஓடைப்பட்டி வெளிவிரட்டு நாயகன் முனியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளலூர் நாடு ஓடைப்பட்டி வெளிவிரட்டு நாயகன் முனியன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் அழகு வேலவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஐநா துணையோடு திருவாரூர் டி கோவில்பட்டி சந்தோஷ நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் KRV construction உரிமையாளர் மல்லாக்கோட்டை அண்ணன் KRV Radhakrishnan அவரது கலவரம் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காடரேரி புல்வ நாயகி அம்மன். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் திருவாரூர் சம்பத் சேர்வை அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு பெற தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ராயர் பிரதர்சின் சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அழகிய நீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 நண்பர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்ட மயில்ராய கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அழகு வேலவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூர் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக காடவேரி புல்வ நாயகியம்மன் குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திருவாரூர் சம்பத் சேர்வை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ரம்பு பிரபா நினைவு குழு சேலம் சிறுகுடி நாடு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக காளையார் கோவில் நகர் IOB Bala அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கொட்டாம்பட்டி கண்ணனின் அன்பு தம்பிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அனைத்து சுற்று அருள்சாஸ்.
நேரங்கள் நெருங்கிவிட்டார், காலங்கள் கடந்து விட்டார். பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அளித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் விட்டு லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் வாலி வெளிவிரட்டு ஆட்ட நாயகர் தலைவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் வாலி வெளிவிரட்டு ஆட்ட நாயகர் தலைவர் சார்பாக 1 2 501.
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றார் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற அண்ணன் பி ராஜசேகரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு பேரவை மாநில தலைவர் அண்ணன் பி ராஜசேகரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடி களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி ராயர் பிரதர்ஸின் சரவணன் அவரது கும்பன் காலை. அந்த காலையிலே அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? தொடர் போட்டியிலே களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்ட மயில்ராயர் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் காலை வாடிவாசல் கொண்டு வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு கிரவுண்டுக்குள்ள வந்திருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
ஆடு ஆடிக்கிட்டு இருக்கும்போது கிரவுண்டுக்குள்ள வந்திருக்கா. திருவாதவூர் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் கிரவுண்டுக்குள்ள வந்திருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு இதுவரை ஒன்றல்ல இரண்டல்ல 5100 ரூபாய் சிறப்பு பரிசாக குவிந்திருக்கிறது என்பதை கொஞ்சம் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தோழி எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
தம்பி, அந்த வாடிவாசல் கம்பல உட்காந்துருக்கீங்களா? கீழே இறங்குறது. வாடிவாசல் கம்பல உட்காந்துருக்க பாருங்க, கீழே இறங்க போய்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மறந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினா
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா?
நாளைய வரலாறு. தம்பி நம்பர் 7 ரொம்ப காயா.
ஓகே ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோழி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ராயர் பிரதர்சின் சரவணன் அவரது கொம்பன் காலை.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு இந்தியா சுதந்திரத்திற்காக தன் உயிர் தியாகம் செய்தார் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு.
கிளாதரி மதயானைகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
மதுரை மாவட்டம் திருவாதவூர் டி கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் சந்தோஷ் நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு எட்டி பறித்திய ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா, அவர்கள் நாயகனா?
கட்டுடை மேனியா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
அப்படியே ஓரம் போட்டு
அப்படியே தண்ணி கொண்டு வர ஓரமா அந்த நேரம் காப்பு.
ஓரம் போயிருக்கா.
சீனியர் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலத்தை சப்சிட கொண்டு நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற கால்
சிவகங்கை மாவட்டம் சிங்கமலை ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ்.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களை நோக்க மருந்து முன்னாடி இருக்கிற ஓரமாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையில் சிறந்த காலை, காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகர்களா, ஐயா எந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அத்துடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருதி பட்டி மல்லிற்கு பெருமை சேர்த்திடவா,
நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ராயர் பிரதர் சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறதா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டனா.
பரிசுத்தை சிறப்பு பரிசு வருவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
நல்ல ஜோர கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்கள் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா. மாட்டோட உரிமையாளர் ஆரம்பம் கருப்பு சட்டை. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
வீரர்களை உற்சாகப்படுத்தி உங்களது
மருதிப்பட்டி ராயர் சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசு வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? காயம்பட்டால் இங்க வந்து சீட்டி அதே சப்சிடி வந்து
சத்து உட்கார்ந்து, சத்து உட்கார்ந்துருக்கா.
அப்ப காயம்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம்.
ஒரு ஆள் இருக்கலாம், கை தூக்கிட்டு இருக்கலாம். ஒரு ஆள் காயப்பட்டா கை தூக்கிட்டு இருக்கலாம்.
கை தூக்கி இறங்கிக்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
முன்னாடி சீட்டி அடிய செய்திட்ட வீரர்கள் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை வீரர் ஆடிடா.
உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
நாளைக்கு வீரர்களுக்கு பெருமை. அவங்க வெளியே வந்துருங்க,
சீட்டி அடியுங்கள். கை தட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை வீரர் ஆடிடா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்கம் மருந்து. சீட்டி
வீரர்கள் ஆறாயிரம் காயப்பட்ட பசங்க கொடுப்பாங்க.
அப்ப ரொம்ப ஆடிங்க.
கூட்டம் போறாங்க, கூட்டம் போறாங்க, கூட்டம் சீக்கிரம் தூக்கி போறாங்க.